பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகிறோம்.
பாருங்கள், குதிரைகள் கீழ்ப்படியும்படி போட்டு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. குதிரை உங்களுக்கு தெரியாது, மாடு தெரியும். மாடு தெரியாதவர்கள் கையெத்துங்க. மாடு தெரியாது, மாடு தெரியும். குளப்படியான மாடுக்கு என்ன செய்வாங்க? மோகன மோகன குளப்படியான மாட்டுக்கு என்ன செய்வாங்க? நாணயம் மூக்குக்குள்ள குத்துவாங்க. நாணயம் குத்தும் பொழுது அந்த கயிறு உள்ளுக்கு போகும். அதற்கு பிற்பாடு அந்த கயிறு ஒரு சின்ன படியில் இழுத்தாலும் அது எவ்வளவு கொம்பன் மாடாக இருந்தாலும் நிற்கும். அதை போலதான் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாக்கை சரியா கட்டுப்படுத்தினால் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். கையெத்தி சொல்ல மாட்டீங்களா ஆமென்? கையெத்தி ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ஆமென்.
உங்களுடைய நாவை கட்டுப்படுத்தும் பொழுது எந்த துன்பமும் உங்களுக்கு வராது.
ஹல்லேலூயா.
அடுத்து என்ன சொல்ல, கப்பல்களை பாருங்கள், பெரிய பெரிய கப்பல்கள், ஆனாலும் சிறிய சுக்கானால் அவைகள் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. இந்த பெரிய வாழ்க்கை ஆசீர்வாதமான திசைக்கு போக வேண்டுமா? இந்த நாக்கு சரியான திசையில பயணிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இந்த நாக்கு சரியான சுக்கானா இருந்தால் நம்முடைய படகு கரை சேரும், நம்முடைய வாழ்க்கை பரலோகத்தை கொண்டு போய் சேர்க்கும். இந்த சுக்கானாகிய நாக்கு பிழையான இடத்துக்கு திரும்பும் என்றால் நம்முடைய வாழ்க்கை அலை மோதி கொண்டுதான் இருக்கும். ஆகவே நாவை குறித்து சிந்தியுங்கள். அடுத்த பகுதி சொல்லுகிறது, நாவு நெருப்பு என்று சொல்லுகிறது. என்னது சொல்லுங்க, என்னது?
நெருப்பு.
ஒரு சிறிய தீக்குச்சி, இந்த அளவு குச்சி, இது இந்த கைவிரல் பெருசு, ஒரு சின்ன குச்சியை ஒரு காட்டுக்குள்ள ஒரு சருகை கொளுத்திட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எரிந்து முழு காடுமே எரிந்து விடும். அத போல கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு சிறிய நெருப்பு ஒரு பெரிய காட்டை கொளுத்துகிறது. அதை போல உன்னுடைய சிறிய அவயவமாகிய இந்த நாக்கு உன்ற வாழ்க்கையையே கொளுத்தி விடும். நிறைய பேர் கெட்டு போனது நாக்கால, நிறைய பேர் கெட்டு போனது தங்களுடைய வார்த்தைகளினால, நிறைய பேர் கெட்டு போனது தங்களுடைய பேச்சுக்களினால. அதனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நாவுகளின் பேச்சிலே பாவம் இல்லாமல் போகாது. அலப்பு வாயனோட சேராத, அலப்பு வாயனோட தெரியாது என்று வார்த்தை சொல்லுது. எப்பவுமே சிலர் கேட்கிற உண்டு, நீங்கள் ஏன் பாஸ்டர் எப்போ தனியே தெரியுறீங்க? ஒரு ஆராதனைக்கு தூர போறீங்க, இன்னொரு ஆளை ஏத்தி கொண்டு போகலாம் தானே. என்னுடைய வாழ்க்கை எனக்கு இன்னொரு ஆளை ஏத்தினா எனக்கு நன்மை. ஆனால் கூடிய அளவுக்கு நான் தவித்துக் கொள்றேன் என்னன்னு சொன்னால், ஒரு ஆள் பின்னுக்கு இருந்தால் அவரோடு நான் கதைக்க வேணும், அல்லது அவர் என்னோடு கதைக்க வேணும். ஆமென் சொல்லுங்க. ரெண்டு பேரும் கதை காட்டி மண்டை வடிச்சிடும்.
ஆகவே அவரை பிளீஸ் பண்ண நான் கதைச்சு, அவர் என்ன பிளீஸ் பண்ண கதைச்சு, கடைசியா போற ஊழியத்தை விட எங்கட கதையின் பாவம் தான் பெருசு. பிரச்சனை இல்லையா, தனியா போனாலும் பரவாயில்ல, இரவு ரெண்டு மணிக்கு வெள்ளாங்குள காட்டால வந்தாலும் பரவாயில்ல, ஜெபம் பண்ணி கொண்டு வர முடியும், பாட்டு பாடிக்கொண்டு வர முடியும், துதிச்சு கொண்டு வர முடியும், தூதர்கள் என்னை கரங்களிலே ஏந்துகிறார் என்று விசுவாசித்துக் கொண்டு வர முடியும். ஏனென்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவையில்லாத கதைகள் இருக்கிறதோ அங்கே பாவம் இருக்கிறது. அதனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, தேவ பிள்ளைகள் ரெண்டு பேர் கதைப்பார்களாம், கர்த்தர் கவனித்து கேட்பாராம். ஆமென் சொல்லுங்க. ரெண்டு பேர் கதைப்பாங்க, ரெண்டு பேர் இந்த நாக்கு சுழரும். அப்பொழுது தேவன் கவனிச்சுக்கு பாரு, என்ன கதைக்கிறான், என்ன பேசுகிறான், ஆலயத்துக்குள் என்ன கதைக்கிறான், வீட்டில் என்ன கதைக்கிறான், கர்த்தர் கவனித்து கேட்பார். அந்த கதை ஜீவனா இருந்தால் ஜீவனை கர்த்தர் கொடுப்பார். அந்த கதை சாபமா இருந்தால் சாபம் தான் அவனுக்கு வரும். என்ற வார்த்தை சொல்லுது, நீ எதை விரும்பினாயோ அது உனக்காக கடவது. உனக்கு எது விருப்பம் அது உனக்கு கிடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜீவனை நான் விரும்புகிறேன், சமாதானத்தை விரும்புகிறேன், சந்தோஷத்தை விரும்புகிறேன். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம், தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். அல்லேலூயா. தொண்ணூற்றி ஒன்றுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. தொண்ணூற்றி எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடுங்க. வசனத்தை திருப்புங்க, வசனத்தை திருப்புங்க, வாஞ்சியா திருப்புங்க. தொண்ணூற்றி ஒன்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது வசனம் படிங்க. ரெண்டாவது, நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர்.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் என்னுடைய நாவினால் என்ன சொல்லுவேன்? ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, நீர் என்னுடைய தேவன்.
நீர் என்னுடைய தேவன்,
அது சொல்ல மாட்டீங்களா? நீர் என்னுடைய தேவன்.
நீர் என்னுடைய தேவன்.
நாங்க சொல்றது என்ன? கடவுள் இருக்கிறாரா, இயேசு இருக்கிறாரா? அதை மட்டும் தான் கேட்க தெரியும். கடவுள் இருந்தா எங்களுக்கு இப்படி நடக்குது, கடவுளும் இல்ல, கத்தரிக்காயும் இல்ல, பூசணிக்காயும் இல்லைன்னு ஒரு மாசத்துக்கு பிறகு வந்து அழுகிறது. கடவுள் இருக்கவே மாட்டார். பகடிக்கு கூட கதைக்க கூடாது. ஆண்டவருடைய காரியங்களில் கோபம் வந்துட்டேன்னு சொன்னால் நான் இனி சர்ச்சுக்கு வர மாட்டேன், கடவுளில் சொல்லவே கூடாது. உனக்கு கடவுள் இருக்கவே மாட்டார். நீ என்ன சொல்ல வேண்டும்? என் தேவன் என்னுடைய கோட்டையாக இருக்கிறார். வசனங்களை பேச வேண்டும், வார்த்தைகளை பேச வேண்டும். தேவ மனுஷனாகிய யோபுவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. அவர் என்ன சொன்னார்? என்னுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஓ இயேசுவே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனத்தை பேசினார். என்ன சொன்னார்? அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் காணும். அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தினா கனப்படுத்தவில்லையா?
கனவு.
அவற்றை கண் ஆண்டவரை கண்டதா காணவில்லையா? இது சும்மா சேர்ச்சுக்குள்ள இருக்கலாம் பக்தி. மற்ற நேரம்லாம் எதிரான கதைகள். கடவுளை அறியாதவன் கூட கதைக்காத மாதிரி கதைப்போம். எங்களுடைய நாவினால கர்த்தருடைய வசனங்களை நாங்கள் பேச வேண்டும். மூன்றாவது வசனம் சொல்லுது, அவர் என்னை, சொல்லுங்க எனக்கு பிறகு சொல்லுங்க, அவர் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
அவர் என்னை வேடனுடைய கண்ணுக்கு பாலனாய் நோக்கி தப்புவிப்பார்.
சொல்லுங்க, ஏசப்பா என்னை தப்புவிப்பார்.
ஏசப்பா என்னை தப்புவிப்பார்.
எல்லா கொள்ளை நோய்களுக்கு, எல்லா வியாதிகளுக்கு, எல்லா பலவீனங்களுக்கு ஆண்டவர் என்னை தப்புவிப்பார்.
எல்லா நோய்களுக்கும், எல்லா வியாதிகளுக்கும், எல்லா பலவீனங்களுக்கும் ஆண்டவர் என்னை தப்புவிப்பார்.
இல்ல பாஸ்டர், அது பாஸ்டர், அது நான் என்ன சொன்னாலும் பாஸ்டர், அது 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 அதுதான் ஐயா சொல்லணும். ஆண்டவற்றை நாமத்தினால கர்த்தர் என்னை தப்புவிப்பார்.
ஆமென்.
நான் ஆசீர்வாதமா இருப்பேன், நான் சுகத்தோட இருப்பேன், நான் பலத்தோட இருப்பேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். நான் அறிந்த தேவன் எனக்கு துணையாக இருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஐயா, உங்களுக்கு வசதி இல்லை என்று தான் இது ஐம்பது ரூபாய்க்கு தாரோம். உங்களுக்கு வேண்ட வசதி இல்லைன்னு ஃப்ரீயா தாரோம். யார் அவர்கிட்ட கையேந்தி காசு கொடுத்து வேண்டி உங்களுக்கு ஃப்ரீயா தாரோம். ஆனா பைபிள் ஃப்ரீ கிடையாது. வார்த்தையின் வல்லமை உங்களோட வீட்டில் இருக்கிற தாலி கொடி எல்லா நகைகளை சேர்த்தாலும் இதற்கு இருக்கிற ஆசீர்வாதத்துக்கு இணையே இல்லை.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அந்த வசனத்தை பேசுங்க. அடுத்த வசனம் என்ன சொல்றோம்? இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்பட மாட்டேன். அடுத்த சொல்றார், என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.